Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இந்த Chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மொத முறையே உங்களுக்கு இந்த டேஸ்ட் அப்படி உங்களுக்கு நாக்கில் இந்த டேஸ்ட் ஒட்டிக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். நானே நினச்சி பார்க்கல இவ்வளோ அருமையாக வரும்ன்ட்டு. இது நம்ம வில்லேஜெல்லாம் செய்வாங்களே அதே ஸ்டைல் தான். நான் கொஞ்சம் இதோட முறையை வந்து மாற்றி செஞ்சுருக்கேன். உண்மையிலேயே அட்டகாசமான சட்னிங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னிக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணிக்கோங்க, பெரிய தக்காளி, 2 பெரிய வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 5 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய். இது மட்டும் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தெல்லாம் இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. ஏன்னா இது நல்லா அடுக்கிட்டு சும்மா ஒரு 2 ட்ராப் ஆயில் அப்படியே விட்டிங்கன்னா அந்த புகைச்சல் வாசனை வரும் பாருங்க. அந்த புகைச்சல் வாசனையில் இந்த வெங்காயம் வந்து அப்படியே ஃப்ரை ஆகும்போது Chutney சாப்பிட்றதுக்கு அப்படியே அது ஒரு சூப்பர் ஃப்ளேவரில் இருக்கும். சொல்லலாம் வார்த்தையில், நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் தெரியும். நம்ம வில்லேஜெல்லாம் பார்த்திங்கன்னா சுட்டு செய்வாங்க. இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்லாம் நம்ம அப்படி சுட்டு செய்ய முடியாது. எப்போது எனக்கு படித்த ஞாபகம் இருக்குது, அந்த கேஸோட அனலில் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி சுட்டு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அதனால நம்ம இப்போ தோசைக்கல் வந்து இது இரும்புக்கல் தானே இல்லைங்களா, இதில் வந்து நம்ம இப்படி சாப்பிட்றது நல்லது தான். இப்போ வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி 2 பக்கமும் திருப்பி விட்டு நல்லா அந்த கொஞ்சம் லைட்டாக கருகுன மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். அதே மாதிரி 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் லைட்டாக அதே மாதிரி ஒரு 2 ட்ராப் ஆயில் விட்டுக்கோங்க. அந்த நல்லா சூடான கல்லில் ஆயில் சேர்க்கும்போது அப்படியே அந்த லைட்டாக அந்த புகைச்சல் வரும். அந்த புகை வரும்போது அப்படியே ஒரு சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சிக்கன்லாம் செய்யும்போது அந்த ஸ்மோக்கி சிக்கன்னு ஒரு ரெசிபி செய்வோம் இல்லைங்களா, நம்ம கடையிலலாம் சாப்பிடும்போது ஒரு சூப்பரான வாசனை வரும். அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ இந்த தக்காளியும் ஒவ்வொரு பக்கமாக நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தானே வச்சுருக்கோம், அதுக்காக வந்து ரொம்ப கருக விடக்கூடாது. அந்த மேலெல்லாம் பாருங்கள், அப்படியே லைட்டாக கலர் மாதிரி இருக்குது, தீஞ்ச மாதிரி, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். எல்லா பக்கமும் திருப்பி விட்டு அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கமும் திருப்பி விட்டு அந்த சைடும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சு தான் ஆகணும். இதையும் எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்தது வந்து இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் இப்போவே கொட்டி இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது வரமிளகாய் ஒரு 5-6 எடுத்துருக்கேன், அதையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் லைட்டாக கிள்ளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா திடீர்னு படார்னு வெடிக்கும். வரமிளகாயும் இதே மாதிரி ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. நான் சொன்ன பொருள் மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். புளி ஒரு சின்ன துண்டு, இதையும் சேர்த்துட்டு அந்த பூண்டு வந்து ரெண்டு பக்கமும் அதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா மேலெலாம் ப்ரௌன் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இது வந்து எடுத்தாச்சு. இதுக்கு ஆயில் வந்து அவ்வளோவா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்தேன் இல்லைங்களா, அதில் காய் சீவுறதில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிரேட் பண்ணியிருக்கிறேன். அதையும் இதை வந்து வறுத்துக்கலாம். தேங்காய் கூட வந்து நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கல, ஏன்னா தேங்காவிலேயே ஆயில் இருக்கும், அதனால அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவு வறுத்தோம்னா போதும். அந்த புகை பார்த்திங்கன்னா வறுக்கும்போது அந்த புகை லைட்டாக வருது, அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ எல்லாம் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆற வச்சு நம்ம இப்போ அரைக்கிறது தான். இது கூட எந்த Chutney சாம்பாருமே தேவையில்ல. தோசை, இட்லி, சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நான் சின்ன ஜாரில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா இந்த ஜார் தான் வந்து நல்லா சட்னிக்கு சூப்பராக இருக்கும். அதனால் பாதி பாதியாக நான் பிரித்து அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட் டைம் அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நான் அப்புறமா அரைச்சிக்கிறேன். இப்போ நல்லா கமகமன்னு வாசனையோட Chutney தயாராகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலாம் போட்டு பொரிய விட்டு அப்படியே இந்த Chutney கூட நம்ம சேர்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம சேர்க்குற வெங்காயம் தக்காளி தான். ஆனால் செய்முறை மாற்றணுன்னு எவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா? நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் புதுசாக வந்தவங்க உங்கள் ரெசிபி நல்லா இருக்குங்கக்கான்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி எல்லா ரெசிபியுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு தெரியும். Thank you, bye bye.